வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகள் நடக்கவும் வாழ்க்கையிலே எல்லா விதமான வளங்களையும் பெற மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்று காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிஷம் வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று இரவு ஏழு மணி மூன்று நிமிஷம் வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். சனி பகவான் உங்களுக்கு அனுகூலம் இல்லாமல் வக்ரமடைந்திருப்பதனால் திடீர் செலவுகள் வந்து சேரும். விரய செலவுகள்லாம் வந்து சேரும். தேவையில்லாத பொருளை வாங்கக்கூடாது. அதே போல் மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டிய காலம். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சேரும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்வதிலும் சில தடைகள் தாமதங்கள் வந்து சேரும். பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றன. ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், லேப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க, தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. ரிஷப ராசி அன்பர்களே, குழப்பங்கள் நிறைந்த நாள். வீட்டிலே சில பிரச்சனைகள் குழப்பங்கள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். விட்டு கொடுத்து போக வேண்டும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். வேறு மொழி பேசும் நண்பர்களால் சில தொல்லைகள் வந்து சேரும். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் வந்து சேரும். விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதிகாரிகளின் நெருக்கடிக்குள்ளாவீர்கள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க, தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களை, முயற்சியால் முன்னேறும் நாள். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டிலே பல கிரகங்கள் இருப்பதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக வெளிநாட்டு விசாவுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அதற்கான காரியம் வெற்றியடையும். அதேபோல் வெளிநாட்டிலே இருப்பவர்கள் பிஆருக்காகவோ அல்லது விசா எக்ஸ்டென்ஷனுக்காகவோ காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட்ஸ் விஷயங்கள் அனுகூலத்தை தரும். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் வழியிலே நன்மைகள் நடக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள், பிபிஓ, கேபிஓ, கால் சென்டர் மற்றும் டெலிகாம் செக்டரில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் நடக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஏழு. சந்திர பகவானை ராசிதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, லாபஸ்தானத்திலே பல கிரகங்கள் சேர்ந்திருப்பதனால் திடீர் யோகங்கள் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள் ப்ரமோஷன் அல்லது டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பேங்கில் வேலை செய்பவர்களுக்கும் அற்புதமான நாள். எஃப்எம்சிஜி ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் காதலை இருவீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் நாள். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் படிப்பிலே கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, அந்தஸ்து உயரும் நாள். புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் விஐபிகளின் நட்பு கிடைக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கூடும். வீட்டிலே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிரச்சனைகள் குறையும்.
கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டில் உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு புது ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் நான்கு. கன்னிராசி அன்பர்களே, யோகமான நாள். உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் அனுகூலமாக இருப்பதனால் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் வந்து சேரும். நல்ல திருப்பங்கள் வந்து சேரும். பதவி உயர்வு சிலருக்கு வந்து சேரும். வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலைமை மாறும். திடீர் லாபங்கள் உண்டு. போட்டிகள் குறையும். கல்வி கடனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபகரமான நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு அதிகாரிகளின் பாராட்டுக்கள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். ராசிக்கு ஏழாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும். வருகின்ற மாதத்திலே அல்லது மாதங்களிலே வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கு நல்ல சகுனம் தென்படும் நாள். அந்த சுபகாரியங்களை நீங்களே பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய வாய்ப்பும் வந்து சேருகின்ற நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நன்மைகள் நடக்கும் நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள். உள்ளூர், வெளியூர், வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே சொந்தமாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஆறு. விருச்சிக ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டங்கள் வருகின்ற நாள். ஆறாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருப்பதனால் வெளிநாட்டிற்கு விசா கிடைக்காமல் அவதிப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல செய்திகள் வந்து சேரும். சிலருக்கு விசா வந்து சேரும். அதே போல் வெளிநாட்டிலே பிஆர் அல்லது விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஆன்லைன் கிளாஸ் எடுப்பவர்கள், ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்கள், கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ப்ரொஃபஸராக லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் ஒன்று. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாள். ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருப்பதனால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றிய நல்ல சிந்தனைகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை மற்றும் செக்யூரிட்டியாக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் ஏழு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, வியாழ பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதனால் தாழ்வு மனப்பான்மை விலகும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் குறையும். அவர்கள் கணவன் மனைவி குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பிள்ளைகளின் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனைகள் வரும். சேவிங்ஸ் பற்றிய சிந்தனை வரும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், காவல்துறையினர் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் மூன்று.
கும்பராசி அன்பர்களே, கவலைகள் வருகின்ற நாள். தேவையில்லாத கவலையெல்லாம் வந்து போகும். கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. எது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்கும். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் வியாபாரத்தில், தொழிலில், கடன் விஷயத்திலே வியாபாரிகள், தொழிலதிபர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தாய்வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் வரும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், அரிசி கடை, ரைஸ் மில், ஆயில் மில், எண்ணெய் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும் நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. சமூக சேவையாளர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி என்பர்களே, தன்னம்பிக்கை வளரும் நாள். ராசிக்கு மூன்றாம் இடத்திலே முக்கிய கிரகங்கள் இருப்பதனால் தன்னம்பிக்கை கூடும், நம்பிக்கை கூடும், ஆரோக்கியம் மேம்படும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. வீடு, இடம், நிலம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஹவுசிங் லோன் அல்லது ஹோம் லோன் அப்ளை செய்தவர்களுக்கும் நல்ல தகவல்கள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் பெரியவர்கள், முதியவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நன்மைகளையும் தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல ஆஞ்சநேய பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.